எல்லாரும் சொல்கிறாங்க இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு. எனக்கு என்ன அப்படின்னா அவ இல்லாமல் என்ன நல்லது? Hi habibis, welcome back welcome back to another video. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, டிசம்பர் பத்தொம்போதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும், சாரி நேற்று வரைக்கும் நான் வந்து ஒய்ஃபை போய் பார்க்காம இருந்ததே இல்லை. அவங்கள வந்து நான் டெய்லி போய் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு என்ன ஒரு சின்ன கவலை அப்படின்னா, நம்ம பிப்ரவரி ஃபிஃப்த்துக்கு அப்புறம் பார்க்க முடியாமல் போயிடுமோ அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நேற்று சடனாக என்ன ஆச்சு அப்படின்னா, ஏதோ ஒன்று போகுது லாரி. நேற்று சடனாக என்ன ஆச்சு அப்படின்னா, நைட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை மணி இருக்கும். அப்போது சின்ன பையன் வந்து எந்திரிச்சு உட்காந்து அப்படியே ரூம் ஃபுல்லாக சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தான். எனக்கு சடனாக முழிப்பு வந்து அவனை பார்த்தேன், அப்படியே இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கான். அவனுக்கு புரியுது அம்மா இல்லை அப்படின்னு அவனுக்கு தெரியுது, ஆனால் அதை சொல்ல தெரியல. பார்த்துட்டே இருக்கும்போது நான் பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரியாக, ரொம்ப தான் தெரியுமே, ஒரு மாதிரி ஆயிட்டேன். டக்குன்னு அவனை பிடிச்சி வாப்பான்னு சொல்லி அவன் கட்டி பிடிச்சி படுத்து தூங்கிட்டான். ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும்போது உண்மையிலே சொல்கிறேன், யாருக்கும் இந்த மாதிரி ஒரு நிலமை இவ்வளோ சீக்கிரத்தில் ஆண்டவன் கொடுத்துடக்கூடாது. அப்படி கொடுக்குறான் அப்படின்னா, எல்லாரும் சொல்கிறாங்க இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு. எனக்கு என்ன அப்படின்னா, அவ இல்லாமல் என்ன நல்லது? அதுதான் எனக்கு ரொம்ப நல்லதே. அவளை வச்சு தானே என் வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ஒரு பொக்கிஷம், ஒரு அற்புதம், ஒரு புதையல் மாதிரி தானே. அவ அவ இல்லாமல் என்ன நல்லதுன்னு தான் எனக்கு புரியலை. அவள் இல்லை என்ன நல்லதுன்னு எனக்கு புரியல. அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். என் பசங்களுக்கு அந்த தாயோட ஏக்கம், அந்த தாயோட பாசம் இல்லாமல் வளர்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது முடியாது. ஏன்னா நம்ம என்ன தான் நம்ம காசு கொட்டி வாங்கி எல்லாம் வாங்கி கொடுத்து அங்கங்கே கூட்டிகிட்டு போய் காரு பைக் எல்லாம் வாங்கி கொடுத்து நம்ம வளர்த்தாலும் தாய் வளர்க்குற மாதிரி வராதுல்ல. தாய் தாய் தான் இல்லை. ஸோ அவங்க ஈடுக்கு நம்மளால் வளர்க்க முடியாது. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் அவன் கையில் தான் இருக்குது. ஆ நான் வந்து திரும்ப திரும்ப அதே பேசி உங்களை போர் அடிக்க விரும்பலை. நாளைக்கு இந்த இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நாளைக்கு என் பையனுக்கு பர்த்டே, பிப்ரவரி ஒன் சாட்டர்டே. அது எப்போ அவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஃபஸ்ட் டைம் அவர் இந்த பூமிக்கு வந்தாரோ அதே சாட்டர்டே, அதே பிப்ரவரி ஒன், அதே மாதிரி அதே மாதிரி நாளைக்கும் சாட்டர்டே பிப்ரவரி ஒன். இதில் என்ன ஒரு சோகம் அவருக்கு அப்படின்னா, நாளைக்கு ஸ்கூல் வச்சுட்டாங்க. ஸோ ஸ்கூல் வச்சதுனால அவரால் செலிப்ரேட் பண்ண முடியல அப்படின்னு வருத்தத்தோடு இருக்காரு. இருந்தாலும் அதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அவர் வந்து இந்த ஸ்டேட் மீட்டுக்கு அத்லெட்டில் three hundred metre plus hundred metres அதில் வந்து செலக்ட் ஆகிருக்கா போல். ஓ அவர் வந்து ஆவடிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களாம். ஆவடி பெட்டாலியன் கிரவுண்டு. ஸோ அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்களாம். அங்கே கூட்டிகிட்டு போய் ஸ்போர்ட்ஸு மீட் நடத்துகிறாங்க ஸ்டேட் லெவலில். ஸோ எப்படியாவது அவர் வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர் ஃபஸ்ட்டு வரணும். நானும் போகிறேன். போய் அவர் நல்லா என்கரேஜ் பண்ணணும். நம்ம இருக்கிற வரைக்கும் அவருக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்ம அவரை என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி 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 அவரை அப்படி ஒரு மேல் லெவலில் கொண்டு வரணும். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, பாய் உங்கள் பையன் புலி மாதிரி ஓடுறான், கண்ணு முன்னு தெரியாமல் ஓடுறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்ப்போம் நாளைக்கு போயிட்டு அவரை எந்த அளவுக்கு நம்ம மோட்டிவேட் பண்ணுமோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணி நம்ம தலை தலையோட சன் ஆத்விக் ஓடினா போல இல்லை அந்த மாதிரி எடுத்து நம்மளும் வீடியோ போடுவோம். நம்ம என் பையன் பாருங்கள் எப்படி ஓடுறான்னு நாளைக்கு உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ சில பல வேலைகள் இருக்குது. இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால குளிச்சுட்டு போய் கபர்ஸ்தானில் போய் அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்காக துவா செஞ்சுட்டு, இப்போ நம் என்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் என்ன அப்படின்னா துவா. அவங்களுக்காக நான் எவ்வளோ எவ்வளோ நான் துவா செய்ய முடியுமோ அவ்வளோ அவ்வளோ அவங்கள துவா செஞ்சு அவங்களுடைய கபருடைய வேதனைகளே இல்லாமல் அவங்களுடைய ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்ற ஒரு சொர்க்கத்தில் அவங்கள வந்து இருக்க வைக்க ஆண்டவங்கிட்ட நம்ம நான் துவா செய்யணும். அதுதான் அந்த பொக்கிஷம் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. ஸோ அடிக்கடி டெய்லி தோணும் போதெல்லாம் அது நடந்துக்கிட்டே இருக்கும் என் மூலியமாக அவங்களுக்கு. அப்புறம் சதக்கா என்னால் முடிஞ்சது நான் சம்பாதிக்கிறது, நான் அவங்க இருந்த வரைக்கும் நான் சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தான் வச்சுருந்தேன். இப்போ அவங்க இல்லை, இதுக்கப்புறமும் நான் சம்பாதிக்கிறது அவங்களுக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
சதக்கான்ற முறையில் இன்ஷா அல்லாஹ். சரி, நாளைக்கெல்லாம் மறந்துடாமல் ஸ்டே டியூனாக இருங்க. நாளைக்கு வந்து ஆவடி பெட்டாலியன் கிரவுண்டில் ஸ்போர்ட்ஸ் மீட் கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும், மறந்துடாமல் பாருங்கள். இப்போ சில பல வேலைகள் இருக்குது. வந்து இந்த துணி கிணி அதெல்லாம் எடுத்து அடுக்கி வைக்கணும். நேற்று துவைச்ச துணியெல்லாம் எடுத்து வச்சு அவங்கவுங்க செல்ஃபில் அடிக்கணும். அதுக்கப்புறம் அவர் சின்னவரை குளிக்க வச்சுட்டு தொழுவை கூட்டிகிட்டு போகணும். அந்த வேலைகள்லாம் இருக்குது. ஓகே, ஸோ ஸ்டே டியூன், கூடவே இருங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன். ஓகே, இந்த சின்ன பையன் பாருங்கள். என்னடா பண்ணுற? என்ன பண்ணுற? ட்ரக் ஓட்டுறீங்களா? வெயில் அடிக்குது, வாங்க. ஜட்டி போடல, வா உள்ள வா, வா வா, வெயில் அடிக்குது வா. ஹாய் சொல்லு எல்லாருக்கும், சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
Hiya.
What's this?
Ginato.
Ah ah நைட்டி.
Maybe.
போங்க போங்க போங்க. ஹாய் சொல்லுங்க, பாய் சொல்லு, இங்கே பார்த்து சொல்லு.
Hiya. Bye.
Bye, take care, I love you.
Bye. Take care. Have you.
இங்கே பார்த்து சொல்லு, I love you சொல்லு.
Have you.
இப்போது ரெடி பண்ண எல்லாத்தையும் இப்போ நம்ம தான் க்ளீன் பண்ணோம். நம்ம தூங்கின பெட்டு ஆல்ரெடி ஒன்று மடித்து வச்சுட்டேன், பேலன்ஸ் ஒன்று இருக்குது, அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வைக்கணும். இன்றைக்கி ஃப்ரைடே வேறு, வேலைகளை முடிச்சிருவோம் டக்கு டக்குன்னு. ஓகே, துணி துணியை துவச்சிட்டேன். தோ துவச்ச துணியை இன்னைக்கு மடித்து அவங்கவுங்க ரேக்கில் நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ நான் வந்து சிங்கிள் மதர் இல்லை, சிங்கிள் ஃபாதர். அவன் ஷர்ட் எது இவன் ஷர்ட் எதுன்னு கரெக்டாக பார்த்து பார்த்து வைக்கணும். எல்லாத்தையும் கலந்து விட்டோம்னா அவனுங்க எடுக்கும்போது தூக்கி தூக்கி போட்டுறாங்க. நான் போனதுக்கப்புறம் இது எப்படின்னு தான் தெரியல, அந்த அதுவே கஷ்டமாக இருக்குது. ஆ நான் பாருங்க வரேன். நாளைக்கு அவர் ரேஸுக்கு போகிறதுக்காக பயங்கரமாக ஓடிட்டு இருக்கா போல். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் கபோர்டில் அடிக்கிட்டோம் அப்படின்னா வேலைகள் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். பார்த்தீங்களா எப்படி திரிச்சு போட்டு வச்சுருக்கான் பாருங்கள். அடுக்கி தரண்டா வெயிட் பண்ணுறான்னா களைச்சி போட்டு வச்சுட்டான். இப்போ இது எல்லாத்தையும் ஒழுங்காக சரி பண்ணணும். இங்கே டிஷர்ட்டு, இங்கே ஷர்ட்டு, இங்கே பேண்ட்டு, இங்கே ஜட்டி, இங்கே பனியனு, இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். இவரது பிரச்சனை இல்லை, இவரது இப்போ தான் அடுக்கி வச்சுருக்கேன். இவரது பிரச்சனை இல்லை, அவனது தான் கொஞ்சம் கலைஞ்சிருக்கு. அது மேலே ஒய்ஃபோட ட்ரெஸ்ஸு, அது அப்படியே இருக்கட்டும், காலம் ஃபுல்லாக அது அப்படியே தான் இருக்கணும். இதெல்லாம் எடுத்து வைக்கணும். ஸோ இந்த ஜும்மாவுக்கு வந்து ஒய்ஃபு எனக்காக ஆர்டர் பண்ண அந்த ஷர்ட்டும் கையிலையும் கட்டிட்டு போக வேண்டியதுதான். இது வந்து சின்னவருக்கு பயங்கர வேலை இருக்குது. எல்லா வேலையும் இன்றைக்கி முடிச்சிருவோம் நம்ம இன்ஷால்லா. அடுத்த ஜும்மா நம்ம வந்து சவுதியில் இருப்போம், பார்க்கலாம். ஓகே, அப்புறம் நல்லா குளிக்க வச்சுட்டு அப்புறம் நம்மளும் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். குளிப்போமா? ஏன் தலைக்கா மேலுக்கா? தலைக்கு, மேலுக்கு இல்லை, தலைக்கு, தலைக்கு. குளிக்க வச்சுட்டு வருவோம். குளிச்சுட்டு நம்மளும் குளிச்சுட்டு ஜும்மா தொழுவ போவோம். இப்போது நம்ம தான் ரெடி ஆகணும். நீங்கள் யாருங்க? Moms hero. Wow, மஷல்லா மஷல்லா மஷல்லா. ஜும்மாவுக்கு ரெடி ஆகிட்டோம். போயிட்டு ஜும்மா தொழுதுட்டு அவங்கள போய் அப்படியே பார்த்துட்டு, இதான் காஸ்டியூம்ஸ், அது அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு தான் இது. இவர் சின்னவர். சாமிலி ஹாய் சொல்லுங்க. நல்லா சொல்ல போகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பார்த்து சொல்லு, சொல்லு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. இங்கே பார்த்து சொல்லுன்னு சொல்லு. அஸ்ஸலாமு. சரி, சும்மா தொழுதுட்டு நல்லா துவா செஞ்சுட்டு வருவோம். ஓகே, அங்கே இருக்கு வா. ஆ போ போ போ. பைக்கை கொண்டு போய் அங்கே போட்டிருக்காங்க நிழல்ல. அங்கே போயிட்டு தான் வண்டி எடுக்கணும். இவர் தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவார் எப்போ பார்த்தாலும். சாவி ஆ சாய் போடுங்க, திரும்புங்க.
Oru tharunam.
நல்லபடியாக தொழுது அதிகமாக துவா செஞ்சு முடிஞ்சிச்சு. வந்துட்டாரு சின்னவர். இரு இரு வர இரு வர கையெடு. ம் வா உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஆமாம் ஆமாம் கோச்சிக்கிட்டாரு, வெளியே கூட்டு போலையா. அல்ஹம்துலில்லாஹ் ஜும்மா நல்லபடியாக முடிஞ்சு சாப்பிட்டேன்னா அதோட முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதிகமாக துவா செஞ்சு பார்த்துட்டு வந்துட்டேன். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக தொழுது முடிச்சாச்சு. சாப்பிட்டு அவ்வளோதான். சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியதான். தூக்கத்தை போட்டோம்னா ஈவினிங் ஊருக்கு போகிறதுக்காக சில பல பர்ச்சேஸ்கள் பண்ண வேண்டியது இருக்குது. சாக்ஸு, பனியனு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஆ சில பல ஐட்டங்கள்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது, சரி வாங்க வேண்டியது இருக்குது. அதை வாங்கி பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்ஷா அல்லாஹ் புதன்கிழமை கிளம்பிட வேண்டியது தான். அவ்வளோதான். இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இதுக்கப்புறம் இவரை சாப்பிட்டுட்டு அவர் ஊட்டி விட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு நம்ம படுக்க வேண்டியதுதான். அவராக சாப்பிடுவார், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவார். அதையும் நம்ம போக போக பழக்க வேண்டியதுதான். ஓகேவா? ஸ்டேட்யூன். நாளைக்கு பெட்டாலியன் கிரவுண்டில் நம்ம அர்சலான் ஓடுறத வீடியோ பார்க்கலாம். Okay, bye, take care, signing off Harfavlogs. I am ஹசூன்லேருந்து Harfa vlogs அப்படின்னு பேர் மாற்றுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த ஹர்ஃபா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.